அத்துட்டு போய் வாழுன்னு சொன்னா அதே ஆள் தான், தாலி அக்காம வாழு, இதுதான் கலாச்சாரம் சொன்னதும் ஒரே எழுத்தாளர் தான். உலகத்தில் இப்படி ஒரு ரைட்டர் எழுத்தாளர் இருக்கவே முடியாது. தாலி அறுத்தடு, என்ன காதலி உங்களுக்கு மனைவியாக வரும், ஆனால் உன்ன காதலி எனக்கு, உன்ன மனைவி எனக்கு காதலியாக வரும். ஒரு மேதை சாதாரணமாக உட்கார்ந்துருக்கல, அவரை கடந்தெல்லாம் ஒருத்தனும் இங்கே கதை திரைக்கதை அமைச்சு எடுத்துகிட்டு போயிட முடியாது. ஆமாம், அதில் நம்ம பக்கத்தில் இருக்கிறதுல பக்கத்தில் இருந்துட்டோம், ஆனால் வீட்டுக்கு போனால் படபடப்பாக இருக்கும். நம்ம ஆள் தானே பக்கத்தில் இருந்து வந்துட்டு. மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி, நம்ம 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 நாட்டில் நம்ம இனத்தில் பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். புதிய வார்ப்புகள்னு ஒரு படம், அவர் தான் கதாநாயகனா நடிக்கிறாரு, அவர் தான் கதைவசனம். எங்கள் அப்பா இயக்குறாங்க, பாரதிராஜா அப்பா. அன்னைக்கு அது புதிய வார்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பெயர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை நம்ம சொல்லி அது விமர்சனமாக போயிடும். நான் அதை சரி செய்யறதுக்கு இது நேரம் இல்லை. புதிய வார்ப்புகள் அப்படின்னு அப்போல்லாம் நம்ம இப்போ அந்த காலகட்டத்தில் அதில் ஒரு முடிவு இறுதிக்கட்ட காட்சி வருது. உரையாடலாம் பிச்சு உதறிப்பாப்ல. ஒரு அந்த விதவை பெண்ணு, அந்த பெண்ணு வந்து பூ விற்கும், வாத்தியார் கதாபாத்திரம், அவங்க ரதி, அவங்க வந்து பூ அந்த வாத்தியார்கிட்ட இவங்ககிட்ட சொல்லுவாங்க, வாத்தியார இந்த பூ வந்து பறிச்சாதான் வாடி போகும், இல்லை செடியில் விட்டாலும் வாடி போயிடும் அப்படின்லாம் இருக்கும். அப்போ இதயம் குங்குமம் இந்த பத்திரிகையெல்லாம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த இதழ்கள். அப்போ நீ இதயம் கொடுத்தாதான் வாத்தியார் குங்குமம் தருவாரா அப்படிலாம் அந்த ஐயோ அதெல்லாம் ஒரு ஆதி மேதைகளினுடைய கூடல் அது. அதில் ஒரு அண்ணன் கவுண்டமணிக்கு கதாநாயகி கட்டி வச்சிடறாங்க, அந்த வில்லன் கதாபாத்திரம் அந்த கட்டி வச்சிடறாரு ஜி சீனிவாசன் ஐயா. அப்போ அது ஆனால் இவங்க வாத்தியாரும் ஒரு காதல் இருக்குது. அப்போ ஊரை விட்டு ஓடும்போது அந்த விதவை பெண், அந்த பூக்காரி, இவர் இந்த காஜா சிரிப்பெல்லாம் ஓடும்போது இந்த காதலர்கள் சேர்றதுக்கு ஒரு இடையூறாக ஒன்று இருக்குது. ஆனால் அவர் கட்டின தாலி, இது ஒரு இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முன்னுரிமை கொடுக்குது. அப்படியே பார்த்துட்டு டப்புன்னு அந்த தாலியை அறுத்துட்டு அவரே அறுத்துடுறாரு. கட்டின தாலியை அவரே அறுத்துட்டு ரெண்டு பேரையும் சேர விடுறாரு. கையை பிடிக்கிறாங்க. அந்த விதவை பெண்ணை நிற்கிது, அந்த பூ வித்த பெண்ணை, அதை கையை பிடிச்சிட்டு இப்படி போகும்போது புதிய வார்ப்புகள்னு போடுறாப்புல ஒரு எழுத்தாளர், வேறு ஒரு எழுத்தாளர். கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் அவரே கதை திரைக்கதை செய்து நடிச்சு அந்த நாட்கள்னு ஒரு படம் வருது. அதில் இவர் காதலிச்ச பெண்ணு அது அண்ணன் ராஜேஷை திருமணம் பண்ணி போயிடுறாங்க. கல்யாணம் ஆயிடுது. அது அப்போ வந்து அவர் சேர்த்து வைக்க போராடுறாரு. போராடி கடைசியாக உச்சக்கட்ட காட்சி வந்துடுது. ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த மருத்துவர் கதாபாத்திரம் வந்து இந்த காதலன்ட்ட சேர்த்து விடுறதுக்கு இது பண்ணுறாப்புல. இப்போ நம்மளால ஒரு ஹார்மோனிய பெட்டி வச்சுக்கிட்டு இந்த ஹரவர மலையாளத்தில் இதே டாக்டர் அது நீங்கள் புதிய நவீன 21ஆம் நூற்றாண்டு ஆள் தானே, 20ஆம் நூற்றாண்டு இல்லையா, 20ஆம் நூற்றாண்டு ஆள் தானே. தாலி அறுத்தெடு, எந்த காதலி உங்களுக்கு மனைவியாக வரும், ஆனால் உன்ன காதலி எனக்கு, உன்ன மனைவி எனக்கு காதலியாக வராது. அப்போ அந்த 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 தாலியை அறுத்து எடு அப்படின்ன உடனே அப்படியே போய் அறுத்து எடுக்க முடியாது. அந்த பெண்ணு தாலி அறுத்துட்டு வர முடியாது, இது கையெடுத்துட்டு பட்டினா. இதே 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 மண்ணின் கலாச்சாரம் பண்பாடுன்னு பேசி, பட் இது கிளைமேக்ஸ் ஓல்டு பட் கோல்டுன்ட்டு போயிடுவாப்ல. இதை யோசிச்சு பாருங்க, உலகத்தில் ஒரே ஆள் தான் தாலி அறுத்துட்டு போய் வாழுன்னு சொன்னா அதே ஆள் தான், தாலி அக்காம வாழு இதுதான் கலாச்சாரம் சொன்னதும் ஒரே எழுத்தாளர் தான். உலகத்தில் இப்படி ஒரு ரைட்டர் எழுத்தாளர் இருக்கவே முடியாது. ஒரே எழுத்தாளர் இப்படி எழுதி நம்ப வைக்க முடியும், இப்படி எழுதணும்னா எழுத்தின் வன்மை, எழுத்தின் அழுத்தம் அப்படின்னு சொல்லாம்டா. பொய்ய உண்மையில்லை, பொய் சாட்சியிலே நடிச்சவர் தானே அவரு. சாதாரண உட்காந்துருக்காப்ல. எங்க அப்பாவுக்கு ஒரு கிளைமேக்ஸ், எங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்தது வேற கைதின் டைரியில, அதுதான் ஆட்சிராஜ்தால வந்தது. அவர் திம்ரா நீ என்ன ராஜு இது நான் எழுது நானா ஒன்று எடுப்பேன், அது அப்பா செய்வார். அதில் ரெண்டு எல்லாரும் நாங்களும் அவர்கிட்ட எழுத்தாளராக வேலை செஞ்சிருக்கேன். எல்லாம் என்ன பண்ணுவார் எங்கள் அப்பான்னு தெரியும். அதில் அவர் வந்து சிவாஜி, சத்ரபதி சிவாஜி வேடத்தை போட்டு நிறுத்திட்டாப்ல. சரி, அதுவும் ஓடிடுச்சு. ஏன்னா அது வரைக்கும் நான் திரைக்கதையை பிச்சு எதிரிட்டாப்ல. அப்புறம் இது இல்லை வேற உச்ச வேற கிளைமேக்ஸ், நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸை நான் எடுக்கிறேன் அந்த காட்சியின் போய் அப்போ அமிதாப் பச்சன் ஸ்ரீதேவி வச்சு ஆக்கிராஸ் அதுவும் எழுதிட்டாப்ல. இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து அதுக்கு ஒன்றும் நிகர் இல்லை, அதை வந்து சொல்லி சொல்லி முடியாது. முதல் படம் ஒருத்தரை ஒரு பெரிய இயக்குநர்கிட்ட நடிகரை கதாநாயகனா நடித்து வெளியில் வந்து முதல் படம் சுவர் இல்லாத சித்திரங்கள்னு எடுக்கணும்னா அது அவரை தவிர எவராலும் முடியாது. அப்போ அந்த அப்படி ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம பக்கத்தில் உட்கார்ந்து இந்த படத்தை பாராட்டி பேசுகிறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டும் ஒன்று கிடையாது, ஒன்று கிடையாது. ஒரு குடும்ப பாங்கான படத்தை எடுத்து அதை தரமான வெற்றியடை வைக்க முடியும். எளிய கதாபாத்திரங்களை வைத்துனா அது அவரால் தான். ஒரு கதையை வந்து ரெண்டு தாளில் அவர் சொல்கிறார் பாருங்க, தேவர் பிலிம்ஸில் வந்து கதை கேட்குறாங்க. அப்போ அவர் போய் கதை சொல்கிறார். ஐயா கதை சொல்லும்போது அவங்க குப்பத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்னு சொல்ல, அவரே சொன்னது தான், குப்பத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்னு அவருக்கு பிடிக்கல. அப்புறம் பெரிய ஆளாயிட்டார். அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும்போது குப்பத்தொட்டி சார் ஒரு குழந்தை சார்னு சொல்லிட்டேன், ஆனால் இன்னைக்கு வந்து சொன்னால் குப்பத்தொட்டி சார் அதில் ஒரு குரங்கு சார்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப சாதாரண கதை. ஒரு வாத்தியார் கை குழந்தையோட ஊருக்குள்ளே வரான்னு முந்தானை முடிச்சு ஒரு படத்தை எடுத்து, அப்போ எங்கள் ஊரில் பரமக்குடியில் எங்கள் அண்ணனுக்கு தெரியும், ராமநாதபுரத்தில் தான் வெளியீடு ரிலீஸ், பரமக்குடியில் ரெண்டாவது தரம் தான் வரும். அப்போ ஜெகனில் எங்கள் அண்ணங்கெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கோம். எங்கள் அண்ணங்கெல்லாம் சைக்கிள் வச்சுருப்பாங்க. அவர் படத்தை போய் பார்த்து வந்துட்டு ஒரே புலம்பல், தம்பி பாக்கியராஜ்னு ஒருத்தன்டா எந்த குறையும் இல்லாமல் எடுத்துக்கான பயங்கர படம், முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம்னா அவங்க ரொம்ப இதில் நம்மளை எந்த காலத்தில் போய் பார்க்க, ஏன்னா நாங்கள் மறுபடியும் ரெண்டாவது வெளியீடு வந்தால் தான் பார்க்க முடியும். அப்படி பல படைப்புகளை தந்து இன்றைக்கு அமைதியாக உட்காந்துருக்கல. அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதே பெரும். திரை உலகில் அது ஒரு மைல்கல். KS Gopalakrishnan ஒரு மைல்கல்னா அது ஒரு மைல்கல். பாக்கியராஜ், பாரதி ராஜா, மகேந்திரன், பாலு மகேந்திரன்லாம் அது ஒரு பல்கலைக்கழகங்கள். அப்படி ஒரு பெருமைக்குரிய கலைஞர் நம்மோடு இருந்து இந்த படத்தை வாழ்த்துறாருங்கிறத விட பெருமை வேறு என்ன இருக்குது சொல்லுங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற என்னுடைய தம்பி பேரரசு, அவன் தொடர்ச்சியாக வெற்றி படங்களாக கொடுத்தான். அவங்க வரும்போது கூட சொன்னாங்க, எல்லா ஊரையும் அறிமுகப்படுத்தினது அவன் தான் என் தம்பி. அதுக்கப்புறம் என் தம்பி ரவி மரியா, அதெல்லாம் கதாநாயகனாக நடித்த விஜித்து எனக்கு ரொம்ப தெரியும், ரொம்ப என்னுடைய தம்பி அவர். என் தம்பி தமிழ்குமரன், நாங்கள் ஒரே குடும்பம். தமிழும் நான் வந்து ஒரு தாயின் வயிற்றுல பிறக்கலை ஒழிய, ஏன் பிறக்கலைன்னா ஒரு தாயின் வயிறு தாங்காதுன்னு தான் தனித்தனி தாய்க்கு பிறந்தோம். அப்படி ஒரு அண்ணன் தம்பி நாங்கள். அந்த எங்கள் குடும்பத்தில் விஜித் ஒருத்தர். அது விஜித்து தான் அதில் நடிச்சிருக்கான்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. வந்தவொடனே கிட்ட வந்து நான் தானே கதாநாயகன் நடிச்சிருக்கேன், என்னப்பா சொல்கிற அப்படி எல்லாமே ஒரு வியப்பாக இருந்துச்சு எனக்கு. எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதில் உட்காருங்க விஜித், அவர் நல்லா வரணும். இந்த படத்தை பார்க்கும்போது நான் படம் பார்க்க நேற்று அழைக்கும்போது எனக்கு நேரம் ஒத்து வரலை, கிடைக்கல. இது இப்போ அதனால் நான் படத்தை முதல்ல பாட்டை போட்டு காட்டு அதை வச்சு பேசிடுறேன்னு. எங்கள் அண்ணன் செல்வமணி இவங்கெல்லாம் குறிப்பிட்டு பேசுன மாதிரி அது ஒளிப்பதிவு செய்த நம்ம குருதேவ் அவர் வணங்கான்லேயே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். ரொம்ப அருமையான ஒளிப்பதிவு. அப்போ இந்த இசை இப்படி ஒரு படத்துக்கு இப்போ ஒரு பெரிய ஆடல் பாடல் படம் அடிதடி படம்னா சமாளிச்சிடலாம். குடும்ப கதையை.